வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். அதாவது ஒரு வேலைக்கு, ஒரு பொறுப்புக்கு சரியான ஆளை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அப்புறம் தேர்ந்தெடுத்தவங்கள எப்படி முழுசா நம்புறது. இது சும்மா ஆள் தேடுறது மட்டும் இல்ல, அந்த தேர்வு மேல நாம வைக்கிற நம்பிக்கையோட வலிமையை பத்தியும் தான். குறிப்பா திருக்குறள்ல வர்ற தெரிந்து தெளிதல் அதிகாரத்தோட மைய கருத்தை வச்சு இத பார்க்கலாம். நீங்க உங்க டீமுக்கோ இல்ல வேற எதுக்கோ ஒரு ஆளை தேடும்போது இந்த மாதிரி யோசிச்சிருப்பீங்க இல்லையா? எப்படி கவனமா தேர்வு செஞ்சு அப்புறம் உறுதியா நம்புறதுன்னு.
அதே மாதிரி தேர்ந்தெடுத்தப்புறம் அவங்க மேல முழுசா சந்தேகமே இல்லாம நம்பிக்கை வைக்கிறதும் ரொம்ப முக்கியம். அதுதான் ஒரு குழுவோட வெற்றிக்கு, சொல்லப்போனா ஒரு அமைப்போட வெற்றிக்கு அடிப்படையே. இந்த தெரிந்து தெளிதல், இதுல ரெண்டு ஸ்டெப் இருக்கு பாருங்க. இதோட ஆழத்தையும் இது எப்படி இன்னைக்கு யூஸ் ஆகுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஓகே, இந்த தெரிந்து தெளிதல், முதல்ல தெரிந்தல் அப்புறம் தெளிதல், கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த முதல் படி தெரிதல், ஒருத்தரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறது, இது எப்படி? வெறும் ஸ்கில்ஸ் மட்டும் பார்க்கறதா இல்ல வேற எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல, இது வெறும் திறமை மட்டும் பாக்கறது இல்ல. தெரிதல் அப்படிங்கிறது ஒருத்தரோட குணம் எப்படி, அவரோட பின்னணி, அவரோட நேர்மை, அறிவு, அப்புறம் பேராசை இல்லாம இருக்கிறாரா, பற்று இல்லாம இருக்கிறாரான்னு இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கினது. குறளே சொல்ற மாதிரி 4 விதமா சோதிச்சு பார்க்கலான்னு சொல்வாங்க. அறம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்படி நடந்துக்கிறாரு, பொருள் அதாவது பணம் காசு விஷயத்துல நேர்மையா இருக்கிறாரா, இன்பம் ஆசைகள் வரும்போது தடுமாறுறாரா, இல்ல உயிர் பயம் காட்டினா கொள்கையை விட்டுடுவாரா, இப்படிலாம் பல கோணத்துல ஒருத்தரை சோதிச்சு முழுமையா தெரிஞ்சுக்கிறது தான் இந்த முதல் படி. இது அவசரமா செய்யற வேலை இல்ல, நல்லா கவனிக்கணும்.
சரி, இவ்ளோ டெஸ்ட் எல்லாம் வச்சு ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது தெளிதல், முழு நம்பிக்கை. இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றீங்க? செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கவனமா இருக்கலாம்ல, ஒரு கண்ணு வச்சுக்கலாம் தானே?
அதுதான் இங்க முக்கியமான பாயிண்டே. குறள் ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. தேலர்க்கு யாரையும் தேராது தேர்ந்த பின் தேறுக தேரும் பொருள். அதாவது சரியா ஆராயாம யாரையும் நம்பாதீங்க. ஆனா நல்லா ஆராய்ஞ்சு ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அவர் மேல முழுசா நம்பிக்கை வைங்க. ஏன் அப்படி? ஏன்னா தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சந்தேகப்பட்டா அது ரெண்டு பெரிய சிக்கலை உருவாக்கும். ஒன்னு, உங்க தேர்வு மேலையும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அது காட்டிடும் இல்லையா? ரெண்டாவது முக்கியமா அது தேர்வு செய்யப்பட்டவரோட ஊக்கத்தை குறைச்சிடும், அவரோட பர்ஃபார்மன்ஸா பாதிக்கும். அவர் ஃப்ரீயா வேலை செய்ய தயங்குவாரு. ஒரு மாதிரி நீங்க மைக்ரோ மேனேஜ் பண்ற மாதிரி ஆயிடும். அது நல்லதில்ல.
ஓ, புரியுது. அதாவது செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி எவ்ளோ வேணாலும் யோசிக்கலாம், டெஸ்ட் பண்ணலாம். ஆனா செலக்ட் பண்ணிட்டா அந்த நம்பிக்கையில உறுதியா இருக்கணும். இது இன்னைக்கு இருக்கிற மேனேஜ்மெண்ட் சூழலுக்கு, டீம் ஒர்க்குக்கெல்லாம் ரொம்ப பொருந்தது ஐயா. உங்க அனுபவத்துல இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய ப்ராஜெக்ட்க்கு ஒரு லீடரை போடுறீங்க.
அவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அவரோட பழைய வேலைகள், கஷ்டமான சூழலை எப்படி ஹேண்டில் பண்ணாரு, டீமை எப்படி வழி நடத்தினாருன்னு எல்லாத்தையும் நல்லா பாக்குறீங்க. தெரிதல் எல்லாம் திருப்தியா இருக்குன்னு முடிவு பண்ணி பொறுப்பை ஒப்படைக்கிறீங்க. இப்போ நீங்க ஒவ்வொரு சின்ன விஷயத்துலயும் தலையிட்டா, இல்ல அவர் எடுக்கிற முடிவை அப்பப்போ கேள்வி கேட்டா தெரிதல் இல்லாம என்னாகும்?
அவர் சரியா வேலை செய்ய மாட்டார். தயக்கமா இருக்கும்.
ஆமா, அந்த லீடர் வந்து முழு திறமையோட செயல்பட முடியாது. டீமுக்கும் அது தப்பான சிக்னல் கொடுக்கும். இதுக்கு பதிலா நீங்க முழுசா நம்பி அவருக்கு தேவையான சுதந்திரத்தை கொடுத்தா அவர் அந்த நம்பிக்கையை காப்பாத்தணும்னு இன்னும் நல்லா வேலை செய்வார். அந்த நம்பிக்கை தான் ஒரு விதமான அதிகாரம் அளித்தல், எம்பவர்மெண்ட்னு சொல்றோம்ல அது.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஆனா இங்க ஒரு சின்ன கேள்வி வருது. நாம இவ்ளோ கவனமா ஆராய்ஞ்சு, தெரிந்து, முழுசா நம்பி தெளிந்து ஒருத்தரை நியமிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆனா நாம எதிர்பார்க்காத மாதிரி அவர் தப்பு பண்ணிட்டா, இல்ல நம்பிக்கையை காப்பாத்தாம போயிட்டா, அப்ப இந்த தத்துவம் அடிபட்டு போகுமே.
இது ஒரு நல்ல கேள்விதான். இந்த தத்துவம் வந்து 100% எப்பவுமே எல்லாம் சரியா நடக்கும்னு கேரண்டி கொடுக்கல. ஆனா இது வெற்றிக்கான சிறந்த வழிமுறை, ஒரு ப்ராசஸ கொடுக்குது. அப்படி ஒருவேளை தப்பு நடந்தா ரெண்டு விஷயத்தை யோசிக்கணும். ஒன்னு, நாம முதல்ல தெரிதல் செஞ்சதுல ஏதோ குறை இருக்கா, இன்னும் சரியா பாத்திருக்கணுமா, இல்லனா நாம சுத்தமா எதிர்பார்க்காத ஏதோ ஒரு புது சூழல் அந்த தப்புக்கு காரணமா. எதுவா இருந்தாலும் சரி, தேர்வு செஞ்ச பின்னாடி தொடர்ந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட நல்லா ஆராய்ஞ்சு நம்புறது தான் நீண்ட காலத்துல நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னு இது சொல்லுது. ஒரு தோல்விக்காக இந்த மொத்த ப்ராசஸையும் தப்புன்னு சொல்லிட முடியாது. அந்த அனுபவத்திலிருந்து கத்துக்கிட்டு அடுத்த முறை தெரிதல் முறைய இன்னும் பெட்டர் ஆக்கலாம்.
சரி, அப்போ நம்ம இதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பொறுப்புக்கு ஆளை தேர்ந்தெடுக்கிறது ஒரு பாதி வேலைன்னா, தேர்ந்தெடுத்த பின்னாடி அவங்க மேல முழுசா நம்பிக்கை வைக்கிறது இன்னொரு பாதி. இது ரெண்டும் சேர்ந்தது தான் தெரிந்து தெளிதல். இது வெறும் தேர்வு மட்டும் இல்ல, நம்பிக்கையோட முக்கியத்துவத்தையும் சொல்லுது.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இத நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிக்கலாம். இந்த தெரிந்து தெளிதல் கொள்கைய வெறும் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டும் இல்லாம, உங்க வாழ்க்கையில நீங்க ஏத்துக்கிற புது ஐடியாக்கள், நீங்க நம்புற தகவல்கள், இல்ல நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கற பொறுப்புகள், இது எல்லாத்துக்கும் எப்படி பொருத்தலாம்னு யோசிச்சு பாருங்க. அதாவது எதையுமே ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஆராய்ஞ்சு, ஆனா ஏத்துக்கிட்ட பின்னாடி முழு நம்பிக்கையோட செயல்பட்டா உங்க முடிவுகளும் உங்க வாழ்க்கையும் எப்படி இன்னும் சிறப்பாகும், இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.